அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் வாரத்தில் ஒரு நாள் செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அமலை நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம வாரத்தில் ஒரு முறை நம்ம செஞ்சுக்கிட்டாலே மிகச்சிறந்த பலன்கள் நமக்கு கிடைக்குது. இது பலராலும் செய்யப்பட்ட அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு அமலை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய அனைத்து பாவங்களையுமே அல்லாஹ் மன்னிச்சிட்றான். வாரம் முழுவதும் நமக்கு எந்த விதமான கஷ்டங்களுமே இல்லாமல் அல்லாஹ் நம்மளை லேசாக்கி வைக்கிறான். நம்முடைய காரியங்கள் எல்லாமே நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூல் ஆகக்கூடியதாக இருக்குது. இன்னும் நாம் நினைத்து பார்க்காத அளவுக்கு நமக்கு அல்லாஹ் நன்மைகளை எழுதுறானா. இன்னும் இந்த அமலை செய்யறதுக்கு பல சிறப்புகள் சொல்லப்படுது. நம்முடைய நாட்டங்கள் எல்லாமே, நம்ம நினைக்கிற காரியங்கள் எல்லாமே நமக்கு நிறைவேறுது. இன்னும் ஏழை ஓதனாங்க அப்படின்னா அவங்க பணக்காரர் ஆகிறாங்களாம். அந்த அளவுக்கு செல்வத்தில் அல்லாஹாலா பரக்கத்தை கொடுக்குறானாம். ஒருபோதும் வறுமையை ஏற்படுத்த மாட்டானாம் இதை ஓதுறவங்களுடைய வீட்டில். இன்னும் அறிவை அதிகப்படுத்துகிறானாம். கல்வி அறிவில் அல்லாஹாலா சிறப்பை நமக்கு ஏற்படுத்தி தர்றான். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இன்னும் துயரத்தில் இருக்கிறவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க ஓதுனாங்க அப்படின்னா அனைத்தையுமே அல்லாஹாலா உடனடியாக அவங்களுக்கு லேசாக்கி தர்றானாம். அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவர்றதுக்கு வழியை காட்டி தர்றானாம். இன்னும் திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் இந்த ஒரு அமலை மட்டும் வாரம் தவறாமல் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா வெகு விரைவாக அவங்களுக்கு மனதிற்கு பிடித்த திருமண வாழ்க்கை ஏற்படும். இன்னும் வேலை தேடிட்டுருக்கிறவங்க, தொழில் தேடிட்டுருக்கிறவங்க, இன்னும் செல்வத்தில் உங்களுக்கு பரக்கத் கிடைக்கணும், இன்னும் உங்களுடைய கையில் பணம் எப்போதும் இருக்கணும் அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை தொடர்ந்து இரண்டு மூன்று வாரங்கள் செய்தாலே போதும், அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறானாம். வெகு விரைவாக செல்வந்தராகிறானாம். எவ்வளோ ஒரு சிறந்த விஷயம் பாருங்க. இன்னும் இந்த அமலை தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஒருபோதும் துவாக்களை மறுக்க மாட்டானாம். அவ்வளோ சிறப்பு இருக்குது இந்த அமலுக்கு. ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்முடைய இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையுமே இந்த ஒரு அமல் நமக்கு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த அமலாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம தொடர்ந்து செய்யணும். இன்னும் இந்த அமலை தொடர்ந்து பதினைந்து வாரத்துக்கு நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கனவுல பார்க்கக்கூடிய அந்த சிறப்பு நமக்கு கிடைக்குது.
இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது சிறந்த பத்து ஏழுகள் என்று அழைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமல். முதல்ல அல்ஹம்து சூரா ஏழு முறை ஓதிக்கணும். ஆயத்துல் குர்சி ஏழு முறை ஓதிக்கணும். குல்யா யுஹல் காஃபிரூன் சூறாவை ஏழு முறை ஓதிக்கணும். குல் ஹுவல்லாஹு அஹது ஏழு முறை ஓதணும். குல் அவுது பிரபில் ஃபலக் ஏழு தடவை ஓதிக்கணும். குல் அவுது பிரபின் நாஸ் ஏழு தடவை ஓதிக்கணும். இந்த சூறாக்களை நம்ம ஏழு தடவை ஓதன பிறகு இந்த திக்ருகளை நம்ம ஏழு முறை ஓதிக்கணும். முதல் திக்ரு சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், இதை ஏழு முறை ஓதிக்கணும். இதற்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அடுத்தது அல்லாஹ்ம சல்லி அலா முஹம்மதி வஅலா அலி முஹம்மத், இதை ஏழு முறை நம்ம ஓதிக்கணும். இதற்கும் நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்முடைய துஆக்களுடைய தடைகளை நீக்கக்கூடியது சலவாத். அடுத்தது அல்லாஹும் மஃபிர் லில் முஅமினீன வல் முஅமினாத், முஅமினான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவத்தையும் அல்லாஹ்வே நீ மன்னித்தருள்வாயாக. இந்த ஒரு திக்கரை நம்ம ஓதும்போது நமக்காக நம்முடைய துவா கபூல் ஆகுவதற்காக மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க. எனவே இதை நம்ம ஏழு முறை ஓதிக்கணும். அடுத்தது கடைசியாக அல்லாஹும் மக்ஃபிர்லி வலிவாலிதைய வாஃப் அல் பி வபிஹிம் ஆஜிலவ் வாஜிலன் ஃபித்துன்யா வல்லாஹிரதி மா அன்த லஹு அஹ்லு வலா தஃஅல் பினா யா மௌலானா மா நஹ்னு லஹு அஹ்லுன் இன்னக கஃபூருர் ரஹீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அல்லாஹ்வே, எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் பாவ மன்னிப்பு தருவாயாக. உன் மகிமைக்கு தக்கவாறு எனக்கும் அவர்களுக்கும் இம்மை மறுமை இரண்டிலும் நன்மையையே வழங்குவாயாக. எங்களின் உண்மையான அரசனே, எங்கள் தகுதிக்கு தக்கவாறு எங்களுக்கு எதையும் கொடுத்து விடாதே. உன் தகுதிக்கு தக்கவாறே எங்களுக்கு கொடுத்து அருள் புரிவாயாக. நீயே மன்னிப்பவனும் கருணையாளனுமாக இருக்கின்றாய். இந்த ஒரு திக்ரையும் நம்ம ஏழு முறை ஓதிக்கணும். இது எவ்வளவு சிறந்த பொருள் கொண்ட ஒரு திக்ரு பாருங்கள். இதை தனியாக நம்ம ஓதனாலே நம்முடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். இந்த அமலோடு நம்ம சேர்த்து செய்யும்போது அது நமக்கு மிகச்சிறப்பான ஒரு பலம் பொருந்திய ஒரு அமலாக நமக்கு இருக்கும். நம்முடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்து தருவான். ஏன்னா இதில் ஆறு சூறாக்களை நம்ம ஏழு முறை நம்ம ஓதுறோம். நான்கு திக்ருகள், பலம் பொருந்திய நான்கு திக்ருகளை நம்ம ஏழு முறை ஓதுறோம். அதுவும் இந்த வியாழக்கிழமை மக்ரிபில் இந்த அமலை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் மிகச்சிறப்பு. நம்முடைய துவாக்கள் வெகு விரைவாக கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் வாரத்தில் ஒரு முறை தவறாமல் நீங்கள் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவான்.
இந்த சூறாக்கள், இந்த திக்ர்கள் எல்லாமே உங்களுக்கு இலகுவாக தான் இருக்கும். அதனால தான் நான் தமிழில் எதையும் நான் போடலை. இந்த கடைசி திக்கரை மட்டுமே நீங்கள் ஓத தெரியாதவங்க ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஓ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஓகினா அதாபன்னார், இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஏழு முறை ஓதிக்கோங்க, கடைசி அந்த திக்ருக்கு பதிலாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை வாரம் தவறாமல் ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தாலா மிகச்சிறந்த அருட்கொடைகளை கொடுக்கறான். நம்முடைய பாவங்கள் எல்லாமே நமக்கு மன்னிக்கப்படுது. இந்த ஒரு வாரத்துக்கு இடையில நம்ம கேட்கக்கூடிய எந்த துவாவையுமே அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். இன்னும் செல்வத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை நமக்கு கொடுக்கறான். இன்னும் நம்முடைய தொழில்களில் வேலைகளில் நமக்கு அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுக்கறான். இன்னும் எனக்கு இந்த காரியம் எனக்கு நடந்துராதா, எனக்கு இந்த ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிராதா அப்படின்னு நம்ம ஏங்கி தவிச்சிட்ருக்கிற அந்த காரியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு இலகுவாக்கி கொடுக்கறான். இன்னும் நம்முடைய துன்பங்கள், கஷ்டங்கள், நோய்கள்லேருந்து அல்லாஹ் தாலா நமக்கு தூரப்படுத்துகிறான். இன்னும் நம்முடைய எல்லா காரியங்களையுமே அல்லாஹ் தாலா நமக்கு திருப்தியை கொடுக்கறான். இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம தான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்முடைய எல்லா காரியங்களுக்குமே அல்லாஹ் தாலா பொறுப்பேற்றுக்கிறான். நமக்கு எந்த விதமான தீங்குகளும் ஏற்படாது, எந்த விதமான கஷ்டங்களும் ஏற்படாது, எந்த ஒரு விஷயத்திலுமே அதிருப்தி நமக்கு ஏற்படாது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மக்ரிபுக்கு பிறகு இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா எவ்வளவு மாற்றத்தை கொடுக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பலம் வாய்ந்த சக்தி மிகுந்த இந்த அமலை ஒவ்வொரு வாரமும் நாம் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.